கும்பகோணம் அருகில் இருக்கிறது பாபநாசம் என்கிற திருத்தலம். இதன் புராணப் பெயர் திருப்பாலைத்துறை. இங்கு எழுந்தருளியிருக்கிற சிவன் நான்கு யுகங்களாக இங்கே கோயில் கொண்டு அருள் பாலிப்பதாக ஐதீகம். ஈசனின் பெயரே திருப்பாலைவன நாதர் என்பதுதான். திருமால், பிரம்மன், வசிஷ்டர், திக்கு பாலர்கள், தேவர்கள், இந்திரன் உட்பட பலரும் வழிபட்ட தலம். வெவ்வேறு யுகங்களைச் சார்ந்த வசிஷ்டர், ராமர், அர்ஜுனன், மலையத்துவஜன் ஆகியோர் இங்கே வழிபாடு நடத்தியதாக வரலாறு. இராவணவதம் செய்த ராமபிரான் இந்த திருப்பாலைத்துறை நாதரை வணங்கி சாப விமோசனம் பெற்றதாக வரலாறு. பாண்டவர்கள் வனவாச காலத்தில் தௌமிய முனிவரின் ஆலோசனைப்படி அர்ஜுனன் இத்தலத்திற்கு வந்து வில்வித்தையின் நுட்பங்களை பெற்றதுடன் பாதாள லோகம் சென்று உலுப்பி என்கிற பெண்ணை மணந்ததாகவும் வரலாறு எடுத்து வைக்கிறது. ஆதிநாளில் தாருகாவனத்து முனிவர்கள் ஈசனின் துணையின்றியே முக்தியை பெறலாம் என்கிற நோக்கில் யாக வேள்விகளில் ஈடுபட்டனர். அவர்களின் தவறை உணர்த்தும் பொருட்டு புறப்பட்டு வந்த சிவபெருமானையே அழிக்கும் நோக்கில் அபிசார யாகம் நடத்தி அதிலிருந்து ஒரு புலியை ஏவி சிவனை கொல்லும்படி உத்தரவிட்டனர். ஆனால் சிவபெருமானோ அந்த புலியை கொன்று அதன் ஆடையை உடுத்தி நின்றார். இதனை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பாடலில் பொன்னார் மேனியனே புலித்தோலை அறக்கசைத்து என்று இப்படி புலித்தோலை சிவபெருமான் உடுத்தத் தொடங்கிய இடம்தான் இந்த திருப்பாலைவனம் என்கிற பாபநாசம். இது தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாகவும் போற்றப்படுகிறது. திருநாவுக்கரசு சுவாமிகள் அவர்கள் இங்கே தேவாரம் பாடி ஈசனை வழிபட்டுள்ளார். அவர் தம் பாடலில் சிவாய எனும் சூக்கும மந்திரத்தை பயன்படுத்தியுள்ளது குறிப்பிடத்தக்கதாக கருதப்படுகிறது. விண்ணினார் பணிந்து ஏத்த வியப்புறும் மண்ணினார் மறவாது சிவாய என்று எண்ணினார்க்கு இடமான எழில் வானகம் பண்ணினார் அவர் பாலைத்துறை யாரே என்று திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடுகிறார். இங்குள்ள அம்பாளின் பெயர் தவள வெண்ணகை அம்மை என்பதாகும். அம்பிகைக்கு தனி கோயில் அமைந்துள்ளது. இங்கே அம்பிகை சுவாமியின் வலப்புறம் கோயில் கொண்டிருப்பது ஒரு தனிச்சிறப்புமிக்க அம்சமாகும். மலையத்வஜன் என்கிற மன்னன் தாமிரபரணியில் நீராடிவிட்டு அதன் கரையோரத்தில் ஆசிரமம் அமைத்திருந்த காலவ முனிவரிடம் ஆசி பெறச் சென்றான்.
மன்னனை அன்புடன் வரவேற்ற முனிவர் நாட்டின் நிலைமைகள் குறித்து விசாரித்து நல்லாட்சி புரிவதற்குரிய உபாயங்களை எடுத்து கூறிக்கொண்டிருந்தார். ஆனால் மன்னனோ கர்வ மிகுதியால் மன்னனுக்கு அறிவுரை கூறும் தகுதி ஆண்டிகளுக்கு இல்லை என்று வாதிட்டான். இதனால் கோபமுற்ற முனிவர் கரடியாக போக கடவாய் என சபித்துவிடவே மலையத்துவன் கரடியாக காட்டுக்குள் ஓடினான். அதனை கண்ட அவனின் மனைவி பத்மாவதி முனிவரை பணிந்து தன் கணவரின் சாப விமோசனத்திற்கு வழி கூறுமாறு கேட்டாள். மனமிறங்கிய முனிவர் திருப்பாலைத்துறை சென்று அங்கிருக்கும் இறைவனை வணங்கினால் அவனது சாபம் நீங்கும் என்று கூறினார். திருப்பாலைத்துறை காட்டிற்குள் கரடியாக ஓடிய மலையத்துவ பாண்டிய மன்னனை ஒரு வேடன் அம்பெய்தினான். அதனால் வலிதாங்காது ஓடிய கரடி காவிரி ஆற்றில் குதிக்கவே ஈசன் கருணையினால் சாபம் நீங்கி சுய உருவு பெற்றான். இதன் பொருட்டு அவன் ஈசன் மீது பற்று கொண்டு மண்டபங்கள் கட்டியதுடன் அம்பாளுக்கும் சுவாமிக்கும் திருக்கல்யாணம் நடத்தி வைத்து விழாக்கள் எடுத்தான். வசிஷ்டர், ராமர், அர்ஜுனன், மலையத்துவன் ஆகியோர் ஸ்தாபித்து வழிபாடு செய்த லிங்கங்கள் கோவிலின் உள்ளே இருக்கிறது. விசாலமான அந்த கோயிலின் இரண்டாம் பிரகாரத்தில் பௌர்ணமி அன்று வலம் வரும் சிறப்பு வழிபாடும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கோயிலுக்கு நான் சென்றிருந்த போது இரண்டு விஷயங்கள் என் கவனத்தை கவர்ந்தது. ஒன்று, அந்த கோவிலின் ராஜகோபுரத்தில் புராண சிற்பங்கள், சுதை சிற்பங்கள் எதுவும் இல்லாமல் இருந்தது. கோவிலின் உள்ளே ராஜகோபுரத்தை தாண்டியவுடன் வலதுபுறத்தில் இருக்கிறது அந்த பிரம்மாண்ட நெற்களஞ்சியம். மூவாயிரம் களம் நெல் அதிலே சேமிக்க முடியும் என்பது அதன் சிறப்பம்சமாகும். இந்த இரண்டு சிறப்பம்சங்களும் வேறு கோயில்களில் காண முடியாத ஒன்றாக எனக்கு தோன்றியது. பாவங்கள் தோஷங்கள் நீக்கம், திருமண தடை நீக்கம், செல்வ வளம், குழந்தை பேறு என வாழ்வின் எல்லா வளங்களையும் வழங்க வல்லவராக திருப்பாலைவனத்துறைநாதர் விளங்குவதால் நாள்தோறும் பக்தர்கள் அங்கு வந்து வழிபாடு நடத்துகின்றனர். நீங்களும் வாருங்கள், வழிபடுங்கள், நலம் பெறுங்கள். ஓம் நம சிவாய.